இறுதி யுத்தம் தந்த வலிகளை சுமந்த
இன்றைய தினம் வட்டக்கச்சியிலே அமைந்துள்ள விநாயகர் வீதி பகுதியில் இருக்கின்ற செல்பீஸ் பட்டு என்ன உடம்பு என்ன செய்யுது? இறுதி யுத்தத்தில் எங்க நீங்க காயப்பட்ட நீங்க? உங்களுக்கு அந்த காலமே இல்லை, இந்த காலமே இல்லை தானே? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வட்டக்கச்சியிலே அமைந்துள்ள விநாயகர் வீதி பகுதியில் இருக்கின்ற யுத்தத்தால் கால் கை இழந்த ஒரு ஐயா அன்னையவரால் எங்களை தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறார். அவருக்கு பாருங்க, அவருடைய கால் கையை நீங்கள் பார்த்தா தெரியும், அவருக்கு முழங்காலோட கால் இல்லாமல் இருக்குது. அதோடு கிளினிக்கு எல்லாம் போய் கொண்டு வரார். மற்றது இந்த யுத்தத்தால் சரியான கஷ்டத்தில் மன உளைச்சலுக்கும் ஆளாக இருக்கிறார். அவருக்கு பல உதவிகள் ஒன்றுமே கிடைப்பதில்லை என்று கூறுகிறார். மற்றது அவர் கிளினிக்கு போய் இப்போதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போதான் வந்தவர். ஏன்னு சொன்னால் அவருக்கும் இந்த கால் வருத்தங்கள். அண்ணா, உங்களுக்கு வேறு என்னென்ன வருத்தங்கள் இருக்குது?
எரிவு தன்மை.
எரிவு
கையெல்லாம் நோ.
அந்த யுத்தத்தால் அந்த செல்பீஸுகள் பட்டு அவருக்கு அந்த உடல் எரிவு நோவுகள் மாதிரி அப்படி எரிவுகள் மாதிரி வருதுதான். மற்றது உங்களுக்கு என்னென்ன தேவைகள், என்ன என்ன தேவை?
காசு என்னென்ன கொடுத்து போகணும், 2500 ரூபா.
இப்போ ஆட்டோ எல்லாம் போய் வர நீங்கள்?
ஆட்டோ எல்லாம் இன்றைக்கு ஆட்டோ எல்லாம் வந்தேன். 2500 ரூபா.
உங்களுக்கு செல்பீஸ் பட்டு என்ன உடம்பு என்ன செய்யுது?
அதே என்னண்டா இப்போ அந்த புராசை தூக்கி எறிஞ்சு 180ல வந்து தூக்கி எறிஞ்சு அதோட இப்போ கையெல்லாம் இழுத்து இப்போ கொஞ்சம் சுகம். அதான் கையெல்லாம் நடுங்கும் அப்படி. அதான் கிளச்சி வச்சு பிடிச்சி நடக்கும்.
அது அதில் பிடிச்சி நடந்து போகிற நீங்கள்.
குளுசை ஒன்றும் இல்லை, இந்த இன்றைக்கு இந்த குளுசை இல்லாமல்
இது என்ன உங்களுக்கு இதில்?
இது அம்மாவுக்கு படத்துக்கு பூ வச்சதை விட தயாட்ட குங்குமம் பண்ணினான். அது கரைச்சிருந்ததா அது நெற்றியும் பூசி இந்த தொண்டை இதுக்கெல்லாம் போட்டு அப்படி அவிச்சு.
அந்த குங்குமம் வச்சு அவிஞ்சு விடு.
தயாட்ட பண்ணினான்.
இப்போ அப்புறம் உங்களுக்கு கால் முழங்காலோட கால் இல்லை என்ன?
முழங்காலுக்கு.
இப்போ உங்களுக்கு இப்போ
இங்கே பக்கம் காயப்பட்டது.
இந்த கால் கையெல்லாம் காயப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இந்த வெள்ளை வெள்ளையெல்லாம் காயமோ?
அது புண் வந்து அப்படியே.
புண்ணெல்லாம் காயம். மற்ற உங்களுக்கு என்ன இப்போ யார் யார் யாரோட இருக்கிறீங்க?
தங்கச்சி வீட்டில் தான் இருக்கு. மருமன் இருக்கா.
கல்யாணம் செய்ததோ?
மத்தியமானி சிவனா வந்துட்டா. ஒரு பிள்ளை இருக்கா, ஆம்பளை பிள்ளை. 14 வயசு.
மனுஷி விட்டுட்டு போட்டா வேணாம்.
கால் வேணாம் வந்துட்டா.
கால் இல்லையான்ட்டு விட்டுட்டு போட்டா.
ஓஹோ. முல்லை வேணா கிளைச்ச நட. அடுத்தது முல்லைத்தீவு தான் இருந்து காயப்பட்டு வந்து நாலு மச்சான் அப்பன் அவர் இருந்தார் ரெண்டு பேரும்.
சரி. இறுதி யுத்தத்தில் எங்க நீங்க காயப்பட்ட நீங்க?
மாத்தலை.
மாத்தலை.
புது மாத்தலை. புது மாத்தலை காயப்பட்டு வவுனியா கொண்டு போய் அப்படி அங்கே தான் பட்டினோம்.
என்ன செல்பீஸ் பட்டு அப்படியே கால்.
ரெண்டு கால்.
ரெண்டு.
இந்த இதை பீஸ் அடித்து பின்னால் வெட்டி எடுத்தோம்.
இதுலேயும் காயப்பட்டதோ?
பீஸ் அடித்து இந்த இதால் வெட்டி பீஸ் அடித்து இதுக்களால் கீழால் வெட்டி எடுத்தோம்.
இதுக்குள்ளால போய் அப்படி வந்தது.
கீழால வந்து வெட்டி எடுத்தோம்.
அப்போ இப்போ உங்களுக்கு அந்த காலமே இல்லை, இந்த காலமே இல்லை, அதானே?
அதான் இந்த கிளைச்சி பிடிச்சி நடந்து. நேற்றே தான் இன்றைக்கு தான் ஆட்டோவில் வந்து 2000 ரூபாய்.
2000 காசு கொடுத்து தான் போய் வரணும்.
போயிட்டு வர்றேன். இந்த இப்போ கச்சா நோட்டு கிளை இருக்குது வேணி. நாளடை போகணும்.
உங்களுக்கு அப்போ இந்த உடம்பு எரிவு மாதிரி இருக்கு. மற்றது இந்த கால் கை இல்லை. மற்ற இந்த கால் செல்பீஸ் பட்டது, மற்ற இந்த கால் செல்பீஸ் பட்டு இந்த பின்னால் அப்படியே வந்துட்டு தான்.
இதாங்க கலாட்டா உழைக்கிட்டோம். நான் பேருந்து எல்லாம் நடந்து வந்து.
ரெண்டும் கலாட்டி இருந்தால் நீங்கள் அப்படியே
அப்படியே கிளைச்சி கிளைச்சி தான் தெரியும்.
சைக்கிள்லாம் அப்படி நடந்து போகணும் உருட்டிக்கணும்.
இதெல்லாம் வெட்டிட்டு அப்படி இருக்கு. இப்போ சைக்கிள் வருக்கா டயர் வெட்டி இப்போ பண்ணி போடணும். தேங்காய் உரியெல்லாம் சுடான் செய்ய பாருங்க.
தேங்காய் உரிக்கிற நீங்கள்?
தேங்காய் உரிய போகிறோம்.
பாருங்க, பிறகு கால் கை இயலாதான்டாலும் அந்த தேங்காயில் உரிச்சு இதுல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக கிடக்கு, எல்லாம் காயம். அந்த தேங்காயில் உரிச்சு காயங்க பாருங்க. செல்பீஸ் பட்டு கால், மற்ற இந்த காலும் செல்பீஸ் பட்டு இயலாது. பாருங்க, தேங்காயில் உரிச்சு மற்ற உடம்பெல்லாம் எரிவு மாதிரி என்ன அந்த செல்பீஸ் பட்டு எரிவு மாதிரி.
இது இந்த சைட்டு இந்த சைட்டு எல்லாம் எட்டி தன்மை.
எல்லாம்
ஓ.
உங்களோட அம்மா இப்போ உங்களோட அம்மாவோட அந்த உதவியா இருந்த அம்மா, அம்மாவும் இல்லையா?
அந்த சைடில்.
அம்மா இப்போ இறந்தவா?
அம்மா தான் இருக்கு.
அதில் இருக்கு.
கிளை எல்லாம் இருக்கு. எல்லாம் நான் தான் பார்த்தது. அதே ஏன் பார்க்கல. அடுத்த பிறத்தியாக்கள் உதவி செஞ்சவன்.
சரி.
ஓ, இங்கே 50,000 ரூபா, இங்கே 40, வேறு கொஞ்சம் பேர் 10,000 ரூபாய், 20,000 ரூபாய்.
அம்மாண்ட இறுதி சடங்குக்கு அயலவர்கள், தெரிஞ்சவர்கள் அப்படி கொஞ்சம் காசு கொடுத்து அம்மாண்ட உடலை அடக்கம் செய்திருக்கணுமா. அவர்கிட்ட உதவிக்கு ஒன்றுமே இல்லை. காசு ஐயா பாருங்க, தேங்காய் உரிக்கிற மற்ற கால் கையை இல்லாத செல்பீஸ் பட்ட கால், மற்றது உடம்பெல்லாம் எரிவு மாதிரி, அந்த வேதனை, அந்த எரிவு.
இருக்கலாம். அதோட இப்போ
என்ன குளிசையில எல்லாம் போகிறோம் நீங்களும்?
குளிசை தர்றேன். குலசை குளிசையெல்லாம் தந்துருக்கு. ஓ, இந்த இருக்கு, அந்த டீ போட இருக்கு.
இருக்குது.
ஓ.
இப்போ நீங்கள் நடக்க மாட்டீங்க, நடப்பீங்களோ?
நடப்பேன், கொஞ்சம் நடக்கும்.
கொஞ்சம் நடப்பீங்களா?
கிளை இப்படி நடக்கும்.
பாப்போம், இதை காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். இதனை பார்க்கின்ற உறவுகள் இந்த வட்டக்கச்சி விநாயகர் வீதி பகுதியில் இருக்கின்ற இந்த அன்னைக்கும் உதவி செய்யுங்க. என்னோட பொய்க்கால் மற்றது கால் எல்லாம் செல்பீஸ் பட்டது, மற்ற உடம்பெல்லாம் எரிவாங்க அப்படி எரிவேன். மற்ற இப்போ தேங்காய் எல்லாம் உரிக்கிற தேங்காய்
போன் அடிச்சு வர சொல்லி தேங்காய் எனக்கு இயலாது. அல்லாட்டி அழுவாங்கிறக்கு இப்போ வந்து இயலாது.
தேங்காய் உரிச்சு தான் வேற பாருங்க, கையெல்லாம் இந்த வெள்ளை வெள்ளை வெள்ளையெல்லாம் காயம். இவ்வளோ எல்லாம் கால் கையெல்லாம் மற்ற அதிலும் கை காலெல்லாம் பாருங்க இப்படி காயம். சரி பார்ப்போம். நான் காணொலியை பதிவிடுறோம். இதை கட்டாயம் பார்க்கின்ற உறவுகள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள், இதனை பார்க்கின்ற உறவுகள் கட்டாயம் நேரடி நீங்கள் அவரோட எங்களோட தான் தொடர்பு ஏற்படுத்தி நீங்கள் காசு கொடுக்கணும் இல்லை. அவைண்ட அவர்கள் நீங்கள் நேரடியாக வந்தும் உதவி செய்யலாம். வட்டக்கச்சி விநாயகர் வீதி பகுதியில் இருக்கிறவன். வட்டக்கச்சி விநாயகர் வீதி பகுதியில் இருக்கிறேன்.
தண்ணி தண்ணி அதோட அங்கே மச்சால் விட்டு நின்றேன்.
இந்தியால எல்லாம் தண்ணி வந்திருக்கு மேடம். இப்போ வெள்ள பேர்.
இது மட்டும் படி மட்டும் தண்ணி தான். ஓ, தண்ணி அதோட இப்போ மச்சால் விட்டா மச்சால் வந்துருக்கு வேண்டு ஒரு 10 நாள் அங்கே தான் நின்றேன். ஏன்னா அப்படியே வாட்டுக்கு தான் போனார்.
ஹாஸ்பிட்டல் போட்டி.
ஒரு கச்சான் விட்டு போய் அப்படியே அம்பியில் வந்து ஏற்றி போனார். முண்டாமைக்கால் சந்தி அதெல்லாம் கொண்டு போய் வீடியோ இப்படி ஃபோன் எல்லாம் வீடியோ வச்சு எடுத்து ரெண்டு ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை ஏற்றி கொண்டு போனார். ஏற்றி கொண்டு போய் அங்கே குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி எல்லாம் ஊற்றி ஏற்றெல்லாம் ஃபுல்லாக.
சரி. சரி பாப்போம். இதை காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். கட்டாயம் இதை பார்க்கின்ற உறவுகள் இவர்களுக்கு கட்டாயம் உதவி செய்யுங்க. ஏன்னாண்டா இப்படி யுத்தத்தால் இப்படி பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு, தமிழ் மக்களுக்கு நாங்கள்லாம் உதவி செய்யணும். வேறு ஒருவரும் உதவி செய்ய மாட்டினோம். இதனை பார்க்கின்ற உறவுகள், வட்டக்கச்சியில் இருக்கின்ற உறவுகள் என்றாலும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் சரி, எங்கே இருந்தாலும் இந்த உறவுகளுக்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்டி அவர்களுக்கு உதவி செய்யுங்க. இவர் வட்டக்கச்சி விநாயகர் வீதி பகுதியில் இருக்கிறோம். நீங்கள் நேரடியாகவும் வந்து இவர்களுக்கு உதவி செய்யலாம். இல்லாட்டி அவருடைய நாங்கள் தொடர்பு இலக்கத்தை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அவர்களுக்கு நேரடியாக வந்தும் உதவி செய்யலாம். சரி, ஏன்னா ஐயா பாப்போம், இதை விடுறோம், காணொலியை பதிவிடுறோம். யாரும் உதவி செய்கிற உறவுகள் உதவி செய்யட்டும். நீங்களும் உங்களால் இயன்றதை சொல்லுங்க.
ஓ, நான் சொல்லு.
இல்லை, நீங்களும் சொல்லுங்க உங்களோட கஷ்டத்தை.
அதான் நான் என்னால் உழைப்பும் இல்லை இப்போ. இப்போ என்ன சும்மா தான் இருக்கிறேன். தங்கச்சி சமைச்சிடும். அதை ஒரு இப்படி சாப்பாடு சாப்பிட்றேன், இல்லாட்டி இல்லை.
ஓ. சரி, இதை பார்க்குற உறவுகள் கட்டாயம் இந்த அன்னைக்கு உதவி செய்யுங்க. கட்டாயம் என்னடா இப்படியான ஆட்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது ஒரு புண்ணியமாக இருக்கும். வேறு வேறு செலவுகள் செய்யாமல் இவர்களுக்கு கொஞ்சம் நிதி ஒதுக்கி இவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டணும் என கூறிக்கொண்டு பாப்போம். என்ன யாரும் உதவி செய்யலாம், கட்டாயம் கவலைப்படாதீங்க.
ஓ.
சரி, சரி. ஓகே.